Saguni karanam.
ஆமாங்க ஜி, saguni karanam. சகுனி கரணம்னாமே வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவான கரணம், கெட்ட கரணம் அப்படிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். அப்படிலாம் எதுவும் கிடையாது. சகுனி கரணமும் வந்து ஒரு நல்ல கரணம் தான். இதனுடைய கரணநாதன் பார்த்தா கர்ணயோகின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சரிங்களா? சனி பகவான் தான் இது வந்து இதனுடைய கர்ணயோகி. அதே வந்து மகாபாரதத்தில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சகுனின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவங்க வந்து புத்தி சாதுரியம் மிக்க நபர்கள், புத்தி சாதுரியம் மிக்கவர்கள். இதுவும் ஒரு நல்ல கரணம் தான். புத்தி சாதுரியம் வந்து இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து புத்தி சாதுரியம் உடையவர்கள் நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஸ்மார்ட்டாக வந்து கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவங்க நம்ம ஏற்கனவே வந்து கௌளவ கரணத்துக்கு பார்த்த கௌளவ கரணத்துக்கும் கரணயோகி வந்து சனி பகவான் தான். சகுனி கரணத்துக்கும் கரணயோகி வந்து சனி பகவான் தான். இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவங்க வந்து எளிமையாக இருப்பாங்க, நீதி, நேர்மை, நியாயம் உடையவர்கள் நபர்களாக இருப்பாங்க, பிறருக்கு உதவும் மனப்பான்மை உடையவர்களாக இருப்பாங்க. அப்படிலாம் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். அதே இதுதான் வந்து இதிலே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தி சாதுரியம் மிக்கவர்கள் நம்ம சொல்லிட்டோம். இதனுடைய விலங்கு வந்து காகம். சகுனி கரணத்தினுடைய விலங்கு வந்து காகம். இதனுடைய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான். நீங்க காகத்துக்கு உணவு வைப்பது, திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை சென்று வழிபடுவது, இதெல்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதை விட பெட்டரா வந்து நம்முடைய நட்சத்திரங்களை வந்து நம்ம இயக்கணும். சனீஸ்வர பகவான் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. நம்ம ஏற்கனவே வந்து கௌரவ கரணங்கள் வந்து பார்க்கும் பொழுது நம்ம பார்த்துருக்குறோம், உங்களுக்கு நினைவு இருக்கும். இப்போ தான் நான் லைவ் செஷனாக ஜாயின் பண்ணியிருக்கேங்க ஐயா, நான் இப்போ தான் வந்திருக்கேன், ஒன்றும் பயப்படாதீங்க. கொஞ்சம் அப்படியே பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான அதிதேவதை, நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவு முறைகள், நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாட்டு முறைகள்லாம் நான் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக அதில் வந்து பார்க்கலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இது இந்த சகுனி கரணமே கெட்ட கரணம் தயவுசெய்து முடிவு பண்ணாதீங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல கரணம் தான். கண்டிப்பாக இவங்க வந்து புத்தி சாதுரியம் மிக்க நபர்களாக இருப்பாங்க. சரிங்களா?
அதே மாதிரி இதனுடைய அதிதேவதை இது யமதர்மன். யமதர்ம வழிபாடு எடுத்துக்கணும். யமதர்ம வழிபாடு எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா கண்டிப்பாக இந்த சகுனி கரணம் வந்து பலப்படும். அதே மாதிரி இந்த ஆயில் பாதிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன ஆகும், அதெல்லாம் வந்து ஒரு ஆயில் விருத்தி உண்டாகி உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த சகுனி கரணத்தோட யமதர்ம வழிபாடு எங்கெங்கேயா எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய யமதர்ம வழிபாடு, ஸ்ரீவாஞ்சியம். நீங்கள் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு யமதர்ம வழிபாடு எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆயிலில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பாசிட்டிவ் ஆயில் விருத்தி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி திருப்பஞ்சேலி, திருப்பநேலின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம திருச்சியிலேருந்து துறையூர் போகும் வழியில வந்து இருக்கு திருப்பநேலி. நீங்கள் அங்கே போய் சென்று கூட இந்த யமதர்ம வழிபாடு வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பரமக்குடி யமனேஸ்வரர், அந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபடலாம். பரமக்குடி யமனேஸ்வரர், ஓகேங்களா? இந்த ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி வேற எங்கன்னா நம்ம வெள்ளலூர், நம்ம கோவை மாவட்டத்தில் வெள்ளலூர் என்ற ஒரு இடம் இருக்கு. நீங்கள் அந்த வெள்ளலூருக்கு சென்று கூட நீங்கள் யமதர்மராஜா வழிபாடு வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வந்து நியரஸ்ட்னு பாருங்க. நீங்கள் அந்த வழிபாடு வந்து நீங்கள் சகுனி கர்ண நடைமுறையில் இருக்கும் பொழுது நீங்கள் போய் சென்று வழிபடுங்க. அதே மாதிரி வந்து விஸ்கம்பம், கண்டம், பரிகம் நாமயோகங்கள் நடைமுறைகள் இருக்கும் பொழுது கூட நீங்கள் போயிட்டு இந்த சென்று இந்த வழிபாடு எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆயில் ஏதாவது ஒரு விபத்துகள் அடைஞ்சு ஆயில் பாதிப்பு இருக்குது, இல்லை நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, அல்லது பல்வேறு கெட்ட கெட்ட பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து நடந்துட்டுருக்கு, இதெல்லாம் நீங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், யமதர்மராஜாவை வந்து நீங்கள் வழிபாடு எடுக்கும் பொழுது இதெல்லாம் வந்து தூள் தூளாக உடனே நிவர்த்தி ஆகிடும். சரிங்களா? ஓகே. இந்த 4 இடத்துல வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் வழிபாடு எடுங்க. நெகட்டிவ்லாம் கண்டிப்பாக போயிட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதனுடைய நட்சத்திரங்களை வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். நம்ம கௌளவ கரணங்கள் பார்க்கும் பொழுதே வந்து இந்த நட்சத்திரங்களுடைய அதிதேவதை, இந்த நட்சத்திரம் உண்டான உணவு வழிபாட்டு முறைகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். கொஞ்சம் பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்தது கரணம் வந்து சதுஸ்பாதம். நம்ம இது இப்போ நம்ம சகுனி கரணம் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த கரணம் வந்து சதுஸ்பாதம்.